ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அம்முவாரின் வணக்கங்கள். நம்ம இந்த பிரதியில் என்ன பார்க்க போகிறோன்னா, தனத்திரையோதசின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறந்த நாளுங்க. இந்த நாளில் பூஜை செய்தால் நம்மளுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போது ஒரு லக்ஷ்மி ஸ்லோகத்தை சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ, ஓம் விஷ்ணு பிரியாயை நமோ நமஹ, ஓம் தனப்பிரியாயை நமோ நமஹ, ஓம் விஸ்வ ஜனனியை நமோ நமஹ. அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வாமா, அதே போல் விஷ்ணுவோட பிரியமானவளே வீட்டுக்கு வாமா, தனத்தை நம்மளுக்கு சௌபாகியத்தை கொடுக்குற வீட்டுக்கு வாமா, உலகத்தையே ரட்சிக்கும் மகாலட்சுமி வீட்டுக்கு வாங்க. நம்ம இன்னைக்கு பதினெட்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாலட்சுமியும் அதே போல் குபேரனும் நம்ம வீட்டுக்கு, குபேர சுவாமியும் நம்ம வீட்டுக்கு அழைக்கிறாங்க. இந்த வருடம் தன திரையோதசி வந்துட்டு ஐப்பசி ஒன்றாம் நாள், அதாவது ஐப்பசி ஃபர்ஸ்ட் வந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து ஒரு சில பொருட்கள் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கல்லுப்பு, மகாலட்சுமி அம்சமாக இருக்க கல்லுப்பு, மஞ்சள், சர்க்கரை வாங்கிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம பூஜை அறையில் நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்மளுக்கு என்னென்ன எப்படி அலங்காரம் பண்ணணுமோ மகாலட்சுமி நம்ம அலங்காரம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் ரோஜா பூ கொண்டு இன்றைக்கி அலங்காரம் செஞ்சுட்ருக்கேன். நல்லா தொடச்சிட்டு குங்கும மஞ்சளாக வச்சுட்டு சந்தனம் கொண்டு வைக்கலாம், மஞ்சள் கொண்டு வைக்கலாங்க. நான் இன்றைக்கி சந்தனத்தில் வச்சுருக்கேன். சந்தனம் வச்சா ரொம்ப சிரேஷ்டம்னுவாங்க. மஞ்சள் பதிலாக வச்சுட்டு நம்ம பூவெல்லாம் அழகாக அலங்கரிச்சிக்கலாம். அதே போல் பூஜைக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கெல்லாம் வைக்கலாம். இல்லைனாக்கா வெறும் நம்ம கல்லுப்பு வச்சு கூட செய்தாலும் போதுமானது. இந்த நாட்களில் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் தங்கம் வாங்குவாங்க, வெள்ளி வாங்குவாங்க.
சிலர் வந்துட்டு இன்னைக்கு
நம்ம எப்படி அக்ஷய திருதி தங்கம் வாங்கணும்னு நான் விரும்புவோம், அதே போல் நார்த் இந்தியன்ஸ்க்கு இந்த நாளில் கண்டிப்பாக ஒரு சின்ன பொட்டு தங்கம்னா வாங்குவாங்க. வாங்கிட்டு லக்ஷ்மிகிட்ட வச்சு பூஜை செய்து அதை அவங்க நகையாக இருந்தால் அவங்க போட்டு பார்ப்பாங்க. இல்லை தங்க காயினாக இருந்தால் அவங்க கல்லாப்பெட்டியில் விற்குவாங்க. அது ஒருத்தருடைய ச சம்பிரதாயம்னு சொல்லலாம். இந்த தனத்திரையோதசி நம்ம பூஜை பண்ணால் மூணு பெருக்கம்னு சொல்லுவாங்க. ஒன்று தனப்பெருக்கம், ஒன்று பணப்பெருக்கம், அது லக்ஷ்மியோட அருள் பெருக்கம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளான தனத்திரையோதசி மிக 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 சிறந்ததுங்க. யாரெல்லாம் செய்ய முடியும் கண்டிப்பாக செய்து மகாலட்சுமி அருளையும் குபேரன் அருளையும் வெங்கடாஜலபதி அருளையும் பரிபூர்ணமாக நம்ம அடையலாம்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்துட்டு மகாலட்சுமி கோயிலுக்கு போய் பூஜை செய்துட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு கூட செய்யலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம விளக்கு பொருத்திக்கணும். ஒரு பித்தளை தட்டில் செய்தால் ரொம்ப சிரேஷ்டம்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பித்தளை தாம்பழ தட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக நம்ம பித்தளை குத்து விளக்கை பொருத்திக்கலாம். பொருத்தும் போது மகாலட்சுமி ஸ்லோகம் எதாக இருந்தாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்படி எந்த ஸ்லோகம் தெரியலனா கூட மகாலட்சுமி போற்றி மகாலட்சுமி போற்றின்னு சொல்லிட்டு கூட செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக வெற்றிலை பாக்கு. வெற்றிலை வந்து வாழ்க்கையில் வெற்றிலை கொடுக்கக்கூடாது, வெற்றிலை பாக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. அதுக்கு அடுத்தது அது கூட பணம் வச்சுட்டு வாழைப்பழம் வச்சிடலாங்க. மிக மிக முக்கியமானது உப்பு வைக்கணும். அந்த உப்பு கூட ஒரு ஒரு பத்து ரூபா வைக்கணும்னு சொல்லுவாங்க. வச்சுட்டு நம்ம கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கடுத்து நம்ம வீட்டில் என்ன பழம் இருக்கோ மூணு வகையான பழம் வைக்கலாம், இல்லை ஐந்து வகையான பழம் வைக்கலாம். நம்ம வீட்டில் என்ன பழம் இருக்கோ அந்த பழத்தை கொண்டு அன்றைக்கி பூஜை செய்து ரொம்ப சிரேஷ்டங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னென்ன பழம் இருந்தோ ஒரு அஞ்சு வகையான பழம் இருந்தது, அதை தான் வச்சு பூஜை செய்திருக்குங்க. இந்த பூஜை செய்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு நாலஞ்சு பேருக்கு ஸ்வீட் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. ஸ்வீட் கொடுத்தா நம்மளும் வாழ்க்கையை ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சந்தோஷமாக இருக்குதுதான் ஸ்வீட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்சாக்கா இன்றைக்கி ஒரு ஒருத்தருக்கோ மூணு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ ஒத்த படையில் ஸ்வீட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா கூட குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் கொடுத்தா கூட போதுமானது. பாருங்கள், இந்த மாதிரி பணத்தை வச்சு நம்ம ஆகர்ஷணை பண்ணால் அந்த நாளில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இன்றைக்கி இன்னொரு சிறப்புங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாரும் மாதம் மாதம் நம்ம வந்து பூஜை செய்கிற மாதிரி தான் பிரதோஷம் இருக்குது இல்லைங்களா? சனி பிரதோஷம் சொன்னாங்க. ஒரு ஒரு சனி பிரதோஷம் வந்தாலும் நம்ம ஒரு வருஷம் செய்த பலன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி நம்ம சிவபெருமானையும் வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் நந்தி பகவானை கூட நம்மளோட நம்மளோட கோரிக்கை என்னவாக இருந்தாலும் நந்தி பகவானை கேட்டால் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. நம்ம லக்ஷ்மி, குபேரர், மகா சிவனை இப்போ கூட நினச்சிக்கணும், ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் எங்கள் பாட்டி ஒரு விஷயம் செய்வாங்க. இந்த திரையோதசி நாளில் மகாலட்சுமி முன்னாடி வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த தனியான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தனியாக வச்சுட்டு வைக்க ஒரு ஒரு பாத்திரத்தில் தனியாக வைக்குவாங்க, வெத்தலை பாத்திரத்தில். இன்னொன்று ஜவ்வரிசின்வாங்க இல்லைங்களா, அது ஜவ்வரிசி வைக்குவாங்க. ஜவ்வரிசி தனியாக வைப்பாங்க. அதே போல் இன்றைக்கி ரெண்டு தொடப்பம் கூட வாங்குவாங்க. மகாலட்சுமி சுரூபம்னு சொல்லுவாங்க, தொடப்பம் கூட வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் மஞ்சள், உப்பு எத்தனையும் வாங்கி அம் மகாலட்சுமிக்கு வச்சு பூஜை செய்துட்டு பூஜை செய்வாங்க. இந்த நம்ம பூஜை செய்கிற இந்த உப்பு வந்துட்டு கல்லுப்பு வந்துட்டு உப்பு ஜாடியில் போட்டோம்னா, அதே போல் அந்த மஞ்சள் வந்துட்டு நம்ம கொஞ்சம் பன்னீரில் கரைச்சிக்கிட்டு வீடெல்லாம் தெளிக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கூட நம்ம மகாலட்சுமிக்கு வச்சா கூட நல்லதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அந்த பணம் வைக்கணும்னா பணத்தை வந்துட்டு நம்ம பூஜை செய்துட்டு நம்ம கல்லாப்பெட்டிலையோ இல்லை கபோர்ட்லேயோ நம்ம பர்ஸ்லேயோ எங்கே நம்ம வைக்கிறோமோ அந்த இடத்துல அதை வச்சா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நம்ம வைக்கிற இந்த தனியாக வந்துட்டு நம்ம பூஜை செய்துட்டு கொஞ்சம் போல் எடுத்துன்னு போய் நம்ம அஞ்சரை பெட்டியில் வச்சுக்கலாம். மிச்சத்தை எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்க பாட்டில் போடணும்னு சொல்லுவாங்க. அது எப்படி நம்ம கொத்தமல்லி வளருதோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் வளரும்னு சொல்லுவாங்க, செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ஏன் நம்ம பாட்டி அதை அந்த வழக்கத்தை பா ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி சிம்பிளாக உப்பு வச்சு தான் பூஜை பண்ணியிருக்கேன். அப்படி கூட செய்யலாம், அது கூட ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்கக்கூடியதுங்க. உங்களால் எது முடியுமோ அது செய்து நல்லது. இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த தொடப்பம் வாங்க ஒரு மகா சிறப்புன்னு சொல்லுவாங்க. வெறும் தொடப்பம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அஞ்சு ஆறு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. தொடப்பத்துக்கு நல்லா குங்குமம் வச்சுட்டு கிழக்கு திசையை நோக்கி வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு வருஷம் ரெண்டு தொடப்பத்தை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் இதே நாளில் திரும்பி ரெண்டு தொடப்பம் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் சில பேர் செய்வாங்க. அதே போல் இன்றைக்கி நம்மளால் எதுவுமே வாங்க முடியல, ஏதாச்சும் ஒரு பித்தளை பொருள் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பித்தளை ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நம்ம எல்லா வைக்கிறது அத்தனையுமே சாமிகிட்ட பித்தளை பொருளை வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு பிடிச்சது கூட. அதனால நம்ம பித்தளை பொருளை தான் வைக்கணும். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன வெள்ளி வெள்ளி விளக்கான வாங்கலாம். இல்லைன்னா பித்தளை விளக்குங்க. பித்தளை எல்லாராலும் அஃபோர்ட் பண்ண முடியும். ரொம்ப பெருசாக ஒன்று, ஒரு சின்னது கூட கிடைக்கிது. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ருபீஸ்க்குலாம் சின்ன ஒரு பித்தளை சாமான் எது கொண்டு வந்து வச்சு பூஜை செய்தாலும் ரொம்ப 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 சிறப்பு. பன்மடங்கு நம்மளுக்கு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது பித்தளைன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த பித்தளை பொருளை வீட்டில் கூட எல்லோரும் ரொம்ப சுத்தமாக வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம எல்லாருமே மகாலட்சுமி அவர்களை பரிபூர்ணம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். மகாலட்சுமி தாய், குபேரர், சிவபெருமான் எல்லோரோட அருளும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். உலக மக்கள் அனைவருமே சீரோடும் சிறப்போடும் எல்லா வளம் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேங்க. பார்த்த அனைவருக்குமே மகாலட்சுமி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அதே போல் இந்த இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது தான் இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு பதினோரு வாட்டி நான் மகாலட்சுமி போற்றி சொல்லிவிட்டு இந்த பிரதியை முடிக்கிறேன். ஓம் மகாலட்சுமி போற்றி, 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 ஓம் மகாலட்சுமியை போற்றி.